இப்ப ஆண்டவர் சொன்னாரு, என் ஜனங்களை நான் விடுவிக்க போறேன், நான் விடுவிக்க நான் இறங்கி வருகிறேன். எப்படி சொன்னாரு? நானே விடுவிக்க இறங்கி வருகிறேன். ஆனால் எனக்கு பிரியமானவர்களே, தேவன் தம்முடைய வாக்குத்தத்தங்களையும் அவருடைய வார்த்தையின் வல்லமையும் உங்களுக்கு எனக்கு கொடுத்தும் கூட அநேகருடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் இல்லை. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. இதை எழுதின சங்கீதக்காரனாகிய இந்த சங்கீதம் திருப்பாடல் தொண்ணூறு, மோசேயுடைய திருப்பாடல். ஏன் மோசே சொன்னார் அப்படின்னா, மோசேயை பார்த்து ஆண்டவர் சொன்னாரு, என் ஜனங்களுடைய கண்ணீரை நான் கண்டேன். Praise the Lord.
Praise the Lord.
சொல்லுங்க அல்லேலூயா.
Hallelujah.
என் ஜனங்கள் சப்தம் எழுப்புகிற அந்த சப்தத்தின் குரலை நான் கேட்டேன். ஏன்? அவங்கள டெய்லி துன்புறுத்தினாங்க எகிப்தியர்கள், போற வாரவெல்லாம் அடிச்சான். இதே மாதிரி எகிப்துல இவன் அடிமைகளாக இருக்கிறார்கள். அடிமையா இருக்கிற இந்த இஸ்ரேல் ஜனங்களுக்கு வர்றவன் போறவெல்லாம் அடிமைத்தனத்துக்கு மேல இன்னும் மிகுதியான துன்பங்களை கொடுத்து அவங்க வாழ்க்கை சாவு வரும் அளவுக்கு துன்பத்தை கொண்டு போயிட்டு. Praise the Lord.
Praise the Lord.
இப்ப ஆண்டவர் சொன்னாரு, என் ஜனங்களை நான் விடுவிக்க போறேன், நான் விடுவிக்க நான் இறங்கி வருகிறேன். எப்படி சொன்னாரு? நானே விடுவிக்க இறங்கி வருகிறேன். அவர்களுக்கு பாலும் தேனும் ஓடக்கூடிய ஒரு தேசத்தை கொடுப்பேன். அங்க போவாங்க. அங்க போனா அவங்க ஒண்ணுமே பண்ண வேண்டியதில்லை. ஏற்கனவே வீடு கட்டியிருக்கும், கிணறு தோண்டி இருக்கும், எல்லா தோட்டம் துறவு எல்லாத்தையும் நான் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன். என் ஜனங்க அதில் போய் மகிழ்ந்து இருக்கட்டும், சந்தோஷப்படட்டும் ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாரு. அல்லேலூயா.
Hallelujah.
இப்ப மோசே போய் ஜனங்கள்ல சொன்னாரு. ஜனங்கள் முதல்ல நம்பல. ஆனா ஆண்டவர் அரும்பெரும் செயலை செய்து அவங்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து அற்புதமா கொண்டு போறாரு. Praise the Lord.
Praise the Lord.
சொல்லுங்க அல்லேலூயா.
Hallelujah.
இப்ப ஜனங்கள் போயிட்டே இருக்கிறாங்க. போகும்போது இப்போ bible சொல்லுகிறது, நல்ல டான்ஸ்லாம் ஆடி எகிப்தியர்கள் அவங்கள கூப்பிட்டு, இந்தா அம்மா ஒரு கிலோ தங்கம் வச்சுக்கோ, ஒரு ரெண்டு கிலோ அஞ்சு கிலோ பத்து கிலோ வெள்ளி வச்சுக்கோ அப்படின்னு இருந்ததெல்லாம் கொடுத்து தான் அனுப்புனாங்களாம். Praise the Lord.
Praise the Lord.
ஆனால் கொஞ்ச தூரம் போன உடனே இந்த ஜனங்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா? தேவனை மறந்தார்கள். Praise the Lord.
Praise the Lord.
பிரச்சனையை நினைத்தார்கள், தேவனை மறந்தார்கள், பிரச்சனைகளை நினைத்தார்கள். பிரச்சனையை நினைச்ச உடனே என்ன பண்ணா தெரியுமா? தேவனுக்கு விரோதமாக, ஆண்டவருக்கு விரோதமாய் முறுமுறுக்க ஆரம்பித்தார்கள். Praise the Lord.
Praise the Lord.
யாருக்கு விரோதமா முறுமுறுக்க ஆரம்பிச்சிட்டா?
ஆண்டவருக்கு.
யார் விடுதலை பண்ணாரோ அவரையே அவன் என்ன செய்யறான்? முறுமுறுக்க ஆரம்பிச்சிட்டான். Praise the Lord.
Praise Hallelujah.
சொல்லுங்க அல்லேலூயா. இப்ப முறுமுறுக்க ஆரம்பிச்சதோடு மட்டுமல்ல, தேவனுக்கு விரோதமான செயல்களை செய்து அவர்கள் ஆசீர்வாதத்தை இழந்து நாற்பது ஆண்டு பாலைவனத்தில் சுத்தி திரிந்தார்கள். அங்கிருந்த பெரியவர்கள் எல்லாம் மடிஞ்சு போயிட்டாங்களாம். அல்லேலூயா.
Hallelujah.
வாக்குத்தத்தம் பெற்றவர்கள் மடிந்தார்கள். Praise the Lord.
Praise the Lord.
இன்னைக்கு நீங்க நல்லா கவனிக்கணும். அநேகர் கேட்குறாங்க என்கிட்ட கேள்வி. அநேக கேள்விகளில் ஒண்ணு என்ன கேள்வி? ஆண்டவர் ஆசீர்வாதத்தை தருவேன்னு தானே வாக்குத்தத்தம் கொடுத்தாரு, ஆனா இன்னும் என் வாழ்க்கையில் என்ன வரல? ஆசீர்வாதம் வரல, ஏன் அப்படின்னு இன்னைக்கு கண்டுபிடிக்க போகிறோம்.